இன்றைக்கி வந்து ஊட்டச்சத்து மிகுந்த தானிய வகை மற்றும் அதுக்கு உண்டான விதைகளை வந்து தமிழ்நாடு முதலமைச்சருடைய மூலயமா வந்து வாங்கியிருக்கோம். அதில் வந்து விவசாயிகளும் பார்த்தா நிறையா வந்து செஞ்சுருக்காங்க. குறிப்பாக சொல்லணுன்னாக்கா உழவர் சந்தைன்றது மிகப்பெரிய ஒரு திட்டம். அது அதில் வந்து விவசாயிகள் வந்து பல வகைகளை நேரடியாக எங்களுடைய பொருளை வந்து நாங்களே வந்து நேரடியாக விலையை நிர்ணயித்து நாங்களே கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை உண்டு பண்ணியிருக்காங்க. மேற்கொண்டு விவசாயத்துக்குன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து இலவச மின்சாரம், அடுத்து விவசாயிகள் வந்து பல திட்டம் வந்து செயல்படுத்தி வராங்க. இந்தியாவிலே விவசாயத்துக்குன்னு தனியாக ஒரு பட்ஜெட் அறிவித்து அதுக்கு வந்து நிறையா நிதியை தனி பட்ஜெட் மூலயமா இப்போ விவசாயிகளுக்கு வந்து செயல்படுத்திருக்கிற அரசு வந்து தமிழ்நாடு அரசு தான். அது மட்டும் இல்லாத அதிகமாக ஏரி குளங்கள்லாம் வந்து நிறையா தூர்வாரி விவசாயத்துக்காக நிறையா பண்ணியிருக்காரு. அதுக்காக வந்து தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.